அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பக்தனை குபேரனாக்கிய திருவாப்புடையார் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மதுரையில் தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு பல சிறப்புண்டு. எல்லாத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த திருத்தலத்து மூலவர் ஆப்புடையார் ரிஷபேஸ்வரர், ஆப்பனூர் நாதர், தாயார் சுகந்த குந்தலாம்பிகை. ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. ஒரு கோயிலுக்கு நம்ம போகணுன்னாலே அங்கே அந்த இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கோயிலே காலையே வைக்க முடியும். தன்னை வழிபட்ட வந்த பக்தன் செய்த தவறையும் மன்னித்து அவனையே குபேரனாக்கினார் இறைவன் திருவாப்புடையார். பிரம்மனின் வழியில் வந்த புண்ணியசேனன் என்கின்ற சிவபக்தன் தான் பல கோடி செல்வத்திற்கு உரியவனாக வேண்டும் என்று நினைத்து இந்த கோவிலுக்கு வந்து கடும் தவம் இருந்தான். அவனுடைய தவத்தில் மகிழ்ந்த ஆப்புடையார் சுகந்த குந்தலாம்பிகை அவன் முன்பாக தோன்றினர். புண்ணியசேனன் தான் முன்பாக தோன்றிய இறைவனிடம் தன்னை பெரும் செல்வமுடையவனாக ஆக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இறைவனும் அவனை பெரும் செல்வமுடையவர் ஆக்கினார். பெரும் செல்வம் கிடைத்தவுடன் அவன் தான் என்ற ஆணவம் அவனை சேர்ந்து கொண்டது. அவன் இறைவனின் அருகில் இருந்த அம்பிகையின் அழகில் மயங்கினான். அதனை அறிந்த அம்பிகை அவனுடைய உயிரை பறித்தாள். தன்னுடைய பக்தன் தெரியாமல் செய்த தவறை மன்னித்து அவனை மீண்டும் உயிர்ப்பிக்க உதவும்படி அம்பிகையிடம் சொன்னார் இறைவன். அம்பிகையும் அதற்கும் சம்மதிக்க இறைவன் அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். இறைவனின் கருணையால் உயிர் பெற்ற அவன் தனது தவறுக்கு இருவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவனை மன்னித்து ஆப்புடையார் அவனுக்கு குபேரன் என்ற புது பெயரிட்டு புது வாழ்வு தந்தார். மேலும் பெரும் செல்வத்துடன் வடக்கு திசையை காத்து வரும் பணியையும் அவனுக்கு வழங்கி பெருமை சேர்த்தார். தன்னுடைய பக்தன் தவறு செய்த போதும் அவனை மன்னித்து அவனுக்கு பெரும்பணி கொடுத்த பெருமை இவ்விறைவனுக்கே உண்டு. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த கோயிலில் இருக்க முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் விலகி சீக்கிரம் திருமண தடை இருக்கிறவங்க அனைவருக்கும் திருமணம் நடந்தேறும். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம இறைவனை வழிபட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கை முன்னேறும், செல்வ வளம் பெருகும், தொழில் முன்னேறும், அனைத்தும் சிறப்பாக நடக்கும். இந்த திருத்தலத்தில் இறைவனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டால் அது ஆயிரம் பசுக்களை தானம் செய்தால் கிடைக்கும் பலனுக்கு இணையாகும். இத்தலத்து இறைவனை இளநீர் கொண்டு நீராட்டி வழிபட்டால் அது நூறு அஸ்வமேத வேள்வி செய்த பலன் நமக்கு கிட்டும். அதே போல தாங்கள் செய்த தவறுகள் அனைத்தையும் இழந்து வறுமைக்குள்ளானவர்கள் தங்களது தவறுகளை உணர்ந்து இங்கு வந்து இறைவனை வழிபட்டால் அவர்கள் இழந்த அத்தனை செல்வங்களும் மீண்டும் கிடைக்கப் பெறுவார்கள். இக்கோவிலில் உள்ள இறைவியான சுகந்த குந்தலாம்பிகையை வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும். அதே போல் பஞ்சபூத தலங்களில் திருவானைக்காவல் நீர்ஸ்தலம், சிதம்பரம் ஆகாயஸ்தலம், காஞ்சிபுரம் நிலஸ்தலம், திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம், காளஹஸ்தி காற்று ஸ்தலம் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மதுரையிலே பஞ்சபூத தலம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலம் தான் இந்த செல்லூரில் அமைந்துள்ள திருவாப்புடையார் திருக்கோயில். இக்கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். சோழாந்தக மன்னன் என்பவன் மிகச்சிறந்த சிவன் பக்தனாக இருந்தான். அவன் எப்பொழுதும் சிவனை வழிபாடு செய்த பின்புதான் சாப்பிடுவான். ஒருமுறை அவன் தனது அமைச்சர் மற்றும் படை வீரர்களுடன் அங்கிருந்த காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். அப்பொழுது அழகிய மான் ஒன்று அவன் கண்ணில் பட்டது. உடனே அவன் அந்த மானை விரட்டி கொண்டு நடுக்காட்டிற்கு சென்று விட்டான். அந்த மான் அவனது பிடியில் சிக்காமல் காற்றுக்குள் சென்று மறைந்து ஓடிவிட்டது. மானை விரட்டி சென்ற மன்னன் மிகவும் களைப்பால் அவதியுற்றான். அப்படியே அந்த காட்டிற்குள் சோர்ந்து போய் அங்கேயே உட்கார்ந்து விட்டான். அவனால் இங்கும் அங்கும் கூட நகர முடியவே இல்லை. அவன் பின்னால் சென்ற பாதுகாப்பு வீரர்கள் அம்மன்னனின் சோர்வு நீங்க ஏதாவது சாப்பிடும்படி கூறினார்கள். ஆனால் மன்னன் சிவனுக்கு வழிபாடு செய்த பின்பே சாப்பிடுவேன் என்று சொல்லி எதையும் சாப்பிடாமல் மறுத்துவிட்டார். நடுக்காட்டில் இறைவனை வழிபட வேண்டுமானால் சிவலிங்கத்திற்கு எங்கே போவது என்று மன்னனுடன் வந்த அமைச்சர்கள் மிகவும் குழப்பமானார்கள். மன்னனை சாப்பிட வைப்பதற்காக என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள் அவர்கள். அப்பொழுது அந்த அமைச்சருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அந்த காட்டில் கிடைத்த மரத்துண்டு ஒன்றை எடுத்து அதை தரையில் ஆப்பு போன்று அடித்து வைத்தார். பின்னர் அவர் மன்னனிடம் அந்த மரத்துண்டை காட்டி, அந்த சுயம்புலிங்கத்தை வழிபட்டு விட்டு தாங்கள் சாப்பிடலாம் என்று சொல்ல, சோர்வுடன் இருந்த மன்னன் அந்த ஆப்பை சிவலிங்கம் என நினைத்து வணங்கி விட்டு பின்பு சாப்பிட்டு விட்டார். மன்னனுக்கு சோர்வு நீங்கிய பிறகுதான் தெரியும் தான் வணங்கியது சிவலிங்கம் அல்ல, அது ஆப்பு என்று. அதை நினைத்து வருந்திய மன்னன், இறைவா, நான் இதுவரை உன்னை வழிபட்டு வந்தது உண்மையானால் நான் வணங்கிய இந்த ஆப்பில் இறைவனாக இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டார். மன்னனின் பக்தியில் மகிழ்ந்த இறைவன் அந்த ஆப்பிலேயே இறைவனாக தோன்றினார். ஆப்பில் எழுந்தவர் என்பதால் அவருக்கு ஆப்புடையார் என்று பெயர் வந்தது. அந்த ஊரும் ஆப்பனூர் என்றானது. இக்கோவிலில் உள்ள லிங்கம் சிறியது என்றாலும் இவருடைய பெருமை மிகவும் பெரியது. மலைகளில் மேருவைப் போலவும், பசுக்களில் காமதேனுவைப் போலவும், விண்மீன்களுக்கிடையே சந்திரனைப் போலவும், பிரகாசமுள்ள பொருள்களுக்குள் சூரியனைப் போலவும், கொடையாளிகளுக்கு மேகத்தைப் போலவும், புருஷர்களுக்கு விஷ்ணுவைப் போலவும், இது மாதிரி எது அதிகமோ அதே போல இங்குள்ள ஆப்புடையார் மற்ற சுயம்பு லிங்கங்களுக்குள் மிகவும் விசேஷமானவர். இவரை வணங்கினாலே மற்ற மூர்த்திகளை அர்ச்சித்த பலன் நமக்கு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் இது நீர் ஸ்தலம். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயில் பல பேருக்கு தெரியாது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் நடக்கும். இவருக்கு இடபுரேசர்னு ஏன் பேர் வந்ததுன்னு சொல்கிறேன். சோழாந்தக மன்னனின் வழிவந்த சுகுணபாண்டியனின் ஆட்சியில் பஞ்சம் நிலவியது. ஆனாலும் அங்கிருந்த சிவாலயத்தில் அர்ச்சகர் சிவனுக்காக சிறிது பயிர் செய்து நெய்வேத்தியம் செய்து வந்தார். நாடே பஞ்சமாக இருக்கும்போது இறைவனுக்கு நைவேத்தியமா என கோபப்பட்டார்கள் மக்கள். அர்ச்சகரையும் மிகவும் துன்புறுத்தினர். வருந்திய அர்ச்சகர் சிவபெருமானிடம் முறையிட்டார். அவர் அதற்கு, நீ உன் மனைவியுடன் என்னை பின்தொடர்ந்து வா, நாம் வேறிடம் செல்வோம் என்று ரிஷபத்துடன் கிளம்பினார். ரிஷபம் வந்து நின்ற இடமே ரிஷபபுரமானது. ரிஷபம் என்றால் இடப என்பது பொருள். இதுவே ஆப்பனூர் ஆனது என்றும் கூறுகின்றனர். பஞ்சத்தின் காரணமாக அர்ச்சகர் வைகை ஆற்று மணலை வைத்து சமைக்க எண்ணினார். அப்பொழுது இறைவனின் அருளால் அந்த ஆற்று மணல் அன்னமாக மாறியது. இதனால் இத்தல இறைவனுக்கு அன்ன வினோதன் என்ற பெயரும் வந்தது. ரொம்ப ரொம்ப சிறப்பான திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நம்ம வாழ்க்கையில் வளம் நிச்சயம். நம்ம எதை வேண்டி இந்த கோயிலுக்கு போகிறோமோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பல பேர் சொல்கிற உண்மை அது. புராண கதைகளும் அப்படி தான் இருக்குது. ஒரு கோயிலுக்கு நம்ம போனோன்னா அந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போனோன்னா அந்த கோயிலை நம்மளால் முழுமையாக தரிசிச்சுட்டு கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நம்ம வருவோம். இறைவன் நினச்சா மட்டும்தான் அந்த கோயிலையே நம்மளால் கால் எடுத்து வைக்க முடியும். நம்ம இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாங்க. இது அனுபவபூர்வமாக அத்தனை பேரும் உணர்ந்திருப்பீங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு இங்கேருந்து கிளம்பி போய் கூட இருப்போம். ஆனால் அங்கே இறைவன் நினச்சா மட்டும்தான் நம்மளால் இறைவனை பார்க்க முடியும். நம்ம போனவங்க கூட அங்கே கோயில் சாத்தியிருக்குன்னு திரும்ப வந்தவங்கள் உண்டு. ஏன்னா அப்போ நமக்கு இறைவனோட அருள் கிடைக்கலன்னு தான் அதுக்கு அர்த்தம். நம்ம போகும்போது பூட்டியிருக்க கதவு கூட சமயத்தில் கோயிலை திறந்து நமக்கு சுவாமியை பார்க்க விடுவாங்க. இல்லை நம்ம யதார்த்தமாக போவோம், ஆனால் பார்த்தா நமக்கு தானாகவே அந்த தரிசனம் கிடச்சிரும். இந்த மாதிரியும் பல பக்தர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம கடவுளை போய் பார்க்க முடியும். இறைவனோட அருள் இல்லைன்னா அன்னைக்கு நிச்சயம் நம்மளால் கடவுளை பார்க்கவே முடியாதுங்க. இந்த கோயில் மதுரை மாநகரில் செல்லூர் பகுதியில் உண்டு. கோரிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இறங்கி சிறிது தூரம் நடந்தாலே இந்த கோயிலுக்கு போயிடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இங்கே மதுரையில் பஞ்சபூத ஸ்தலங்கள் உண்டுன்னு சொன்னேன். அதில் நீர் ஸ்தலம் இது. சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் திருக்கோயில் ஆகாயஸ்தலம், இம்மையில் நன்மை தருவார் நிலஸ்தலம். தெற்கு மாசி வீதி தென் திருவாலவாயர் திருக்கோயில் நெருப்பு ஸ்தலம், தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோயில் காற்று ஸ்தலம் ஆகியவை மதுரையில் உள்ள பஞ்சபூத திருத்தலங்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா அத்தனை கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. எல்லாமே சிறப்பு வாய்ந்த திருக்கோயில் தான். இங்கே வந்து ஆப்புடையாரை வேண்டிக்கிட்டு போயிட்டு அதை நிறைவேறிய உடனே பக்தர்கள் இவருக்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்கிறாங்க, அபிஷேகம் செய்கிறாங்க.
அதே போல் இந்த கோயிலில் மிகவும் விசேஷமானது வந்து ஆடிப்பூரம், ஆனி உத்திரம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், மார்கழி திருவாதிரை, மாதந்தோறும் வரும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை எல்லாமே மிக மிக விசேஷம். மாசி மகத்தன்று பிரம்மோற்சவம் சிறப்பாக நடக்கும் இந்த கோயிலில். இந்த கோயிலில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் ஆயிரம் பசுதானம் செய்த பலனும், இளநீர் அபிஷேகம் செய்தால் நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் உண்டாகும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலங்களுக்கு நம்ம ஒரு முறையாட்டும் போயிட்டு வரணும். ஏன்னா கோயில்கள் நமக்கு மனசு அமைதியை கொடுக்கும், நமக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். நம்ம நம்பிக்கையோடு போய் இறைவனை வழிபட்டால் நம்ம வேண்டுதல்கள் நியாயமான பட்சத்தில் அனைத்தும் நமக்கு நிறைவேறுங்க. நம்மளோட நம்பிக்கை ரொம்ப வலுவாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து ரெண்டு மனசாக போய் கடவுளை வேண்டவே கூடாது. அப்போ பலனும் ரெண்டாக தான் இருக்கும். நம்ம ஒரு மனசாக போய் சுவாமி கிட்ட வேண்டிட்டு வந்தோம்னா நிச்சயம் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்ம கடவுள்கிட்ட எனக்கு இது வேணும்னு கூட கேட்கக்கூட வேண்டாம். இறைவனுக்கு நம்ம மனசில் என்ன இருக்குன்னு தெரியும். முழு பக்தியோடு அவரை வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பார் இறைவன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசணும், அது கூட ஒரு உதவி தான். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூட இருந்து நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.